தமிழ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலான்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி ஆகுறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அண்ணா இவ எக்ஸாம் எழுத போகட்டும், ஆனால் எக்ஸாமில் இவ பாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க தாமரோட அம்மா. அதை கேட்டோன்னே அப்படியே ராஜாங்க அமைதியாக இருக்காரு. இங்கே பாரு, அண்ணன் சொல்கிறாரு நீ வந்து ஃபெயில் ஆகிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் பயங்கரமாக அப்படியே ஷாக் ஆகுறாங்க, அழறாங்க தேம்பி தேம்பி. என்னென்ன நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே? ஊருக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்க டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு, அதுக்காக இவ இந்த பரீட்சையில் பாஸ் ஆனாதானே இவ டாக்டர் ஆக முடியும். இவ ஃபெயில் ஆயிட்டான்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லிடுவோம், இவ ஃபெயில் ஆயிட்டா அதனால படிக்க வைக்க முடியலன்னு. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுண்ணே. ஆனால் இவ எக்ஸாமில் பாஸ் ஆகக்கூடாதுன்னா கண்டிப்பாக இவ பாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா அப்படியே சொல்கிறாங்க. என்னென்ன இவகிட்ட சத்தியம் வாங்கினா தானே இவ கரெக்டாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க தமிழ், ஐயோ நம்ம எக்ஸாம் எழுதுனா கூட நம்ம பாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம டாக்டர் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக அழறாங்க. பாட்டி எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருண்ணே, நீயே சொல்லு. நான் என்னம்மா சொல்கிறதுக்கு இருக்குது, அதான் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, பாஸ் ஆகலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ் அப்படியே அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. இவளை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, இவளை சத்தியம் வாங்கணும், அப்போ தான் இவ பாஸ் ஆக மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கையை நீட்டி சத்தியம் பண்ண சொல்கிறாங்க. இங்கே பார், நான் எக்ஸாம் எழுதுனா கூட நான் பாஸ் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்குறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. சேது ரொம்ப வருத்தப்படுறாரு. இல்லை அவள் வந்து டாக்டர் ஆகணுன்றது தான் அவளோட ஆசை, அதை எதுக்கு நம்ம தடுக்கணும் அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறத நிறுத்து, புரியுதா? உங்கள் அப்பா என்ன நினைக்கிறாரோ அதை தான் நீயும் நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாமா எக்ஸாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. சேது பயங்கரமாக அழறாங்க. காரில் வரும்போது தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வராங்க. அப்படியே ராஜாங்க சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. கண்டிப்பாக என் மருமகளை வந்து நான் டாக்டர் ஆக்கிடுவேன், அங்கே பேட்டி எடுத்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து அழுதுகிட்டே வராங்க. தமிழ் அப்படியே அழுதுகிட்டே வரத கார் கண்ணாடியிலேருந்து அப்படியே பார்க்குறாரு சேது. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. பயங்கரமாக தமிழ் அழுதுகிட்டே வராங்க. அழுதுட்டு வந்தவொடனே சரி போ எக்ஸாம் எழுத போ அப்படின்னு சொல்லிட்டு சேது அனுப்புகிறாரு. அப்படியே தமிழ் அப்பயும் அழறாங்க. இங்கே பாரு தமிழ், நீ எக்ஸாமில் ஃபெயில் ஆகணும்னு உன்னை யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படியே சொன்னால் கூட நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. நீ நல்லா படிச்சிருக்கல்ல? ஆ நல்லா தாங்க நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு. நீ டாக்டர் ஆகணுன்றது உன்னோட ஆசை, அதை யார் தடுத்தாலும் நாம் வந்து அதை கேட்கக்கூடாது. நீ நல்லா படிச்சிருக்கும் போது எதுக்காக ஃபெயில் ஆகணும் தமிழ்? அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீ சந்தோஷமாக போய் பரீட்சை எழுது, நீ பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே தமிழ் அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆ சரிங்க நான் போய் எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக அப்படியே எக்ஸாம் எழுத போகிறாங்க. அப்படியே ஷேக்கன்லாம் கொடுக்குறாரு. சேது நல்லா எழுதணும், ஆல் the best அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் போகிறேன் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக உள்ளே போகிறாங்க. அப்படியே சேது பார்க்குறாரு. கண்டிப்பாக தமிழ் டாக்டர் ஆனால் நல்லா தான் இருக்கும், எதுக்காக எல்லாரும் தடுக்கிறாங்கன்னு தெரியலையே. நல்ல டாக்டர் ஆகிறதுக்கு எல்லா தகுதியுமே இருக்குது.